வெள்ளம் பிரச்சனையை தாக்குன போது நீங்க வந்தீங்களா அப்படிங்கிறத பிரதமர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. பிரைம் மினிஸ்டர் ஏன் வரல அப்படிங்கும்போது முதலமைச்சர் எங்க இருந்தாருங்கிற கேள்வியை வந்து கவுண்டர் பண்ணி வச்சுருவாங்க. ஒரு குடும்பத்துக்கு 4000 ரூபாய் வெள்ளம் பாதிச்சவங்களுக்கு கொடுத்தாங்க, சரிங்களா? எத்தனை குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு எங்கேயாவது கணக்கு இருக்கா சொல்லுங்க. நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா சொல்லுங்க. யாராவது கவனிச்சு சொல்லுங்க, அப்ப நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப 4000 ரூபாய் நான் கொடுத்தேன் அப்படின்னா எவ்வளவு செலவாச்சுன்னு தெரியும்ல, எவ்வளவு பேர் கொடுத்தீங்கன்னு தெரியும்ல. அப்ப நீங்க கணக்கு கொடுக்காமலே நீங்க கொடுக்க எந்த கவர்மெண்ட் கொடுக்கும்? நீங்க கொடுப்பீங்களா, நான் கொடுப்பேன், எப்படி கொடுப்பாங்க? ஒரு வாரம் நீங்க பேப்பரும், ஒரு வாரம் டிவியும், ஒரு வாரம் சோசியல் மீடியா எடுத்துங்க, எங்கேயாவது ஒரு மீடியால ஒரு நியூஸ் பாசிட்டிவ் ஆகுச்சான்னு சொல்லுங்க. நீங்க கலைஞர் டிவியும் சன் டிவியும் தவிர, திமுகவுடைய அதிகாரப்பூர்வ ஊடகங்கள் தவிர வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வெள்ளம் மீட்பு பணி நிவாரண பணியும் சீரும் சிறப்புமாக செஞ்சாங்க அப்படின்னு பாசிட்டிவ் நியூஸ் கொடுக்கும்.
இதுல இன்னொரு விஷயமா அவர் முன்வைக்கிறது, சிறப்பு திட்டங்கள் ஏதாவது கொண்டு வந்தீங்களா தமிழ்நாட்டுக்கு? எய்ம்ஸ்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க, பட் அதுவும் என்ன நிலைமையில கிடக்கு அப்படின்னு சொல்லி.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இன்க்ளூடிங் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு செய்த திட்டங்கள் வந்து வரலாறு காணாதது. நீங்க சொல்லுங்க, மத்தெல்லாம் நம்ம பெருசா அனலைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், சர்வே எல்லாம் பண்ண வேண்டாம். திமுக கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்காதா இல்லையா?
கண்டிப்பா
வலுவான கூட்டணி இருக்கா? அதுக்கு அடுத்த பெரிய கூட்டணியா யார் இருக்கா?
கட்சிகள் அந்த எண்ணிக்கைகள்லாம் பொறுத்த வரைக்கும் பாஜக இருக்கு.
இவ்வளவுதான் பாயிண்ட். தமிழக முதலமைச்சர் எங்க கூட்டம்னா 40 நிமிஷம் பேசுறாரு, அதுல 20 நிமிஷம் பிஜேபி பத்தி பேசுறாரா இல்லையா? ஏன் பேசுறீங்க? இல்லாத பிஜேபி பத்தி ஏன் பேசணும்? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டுல பிஜேபி பூஜ்ஜியமா இருக்குன்றார், பூஜ்ஜியத்தை பத்தி ஏன் பேசிட்டு இருக்கீங்க? ஒரே பிரச்சனை, அவர்கள் ஒரு மாற்று நிலைப்பாடு எடுக்கும் போது அதிமுக அதை வந்து கைவிட்டு, திமுக அதை வந்து உடும்பு பிடியா பிடிச்சது. அவங்க நம்மளை கேட்பாங்களே, அதெல்லாம் யோசிக்கல. திமுக பிரமாதமான எதிர்கட்சியா செஞ்சது, அதிமுக அப்படி செஞ்சதா? நான் சொல்ல வர்றது, அதிமுக பல அரிய வாய்ப்புகளை தவற விட்டு விட்டது, இந்த பிரச்சாரம் உள்பட. சொல்லுங்க, ஏடிஎம்கே 15 சீட்டு நீங்க சொல்லுங்க, இல்ல தமிழ்நாட்டுல கூட யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஒருவேளை நாளைக்கு வந்து உண்மையில 15-20 சீட்டு கிடைச்சுன்னா பரம சந்தோஷம், நான் வந்து மாத்திக்கிறேன். அடடா நமக்கு சரியா தெரியல, ராஜேந்திரத்துல வந்து அண்ணன் எடப்பாடி என்னை வந்து நிரூபிச்சாரு, ஒன் மோர் டைம் நிரூபிச்சாரு, நான் அப்பாலஜின்னு பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்றும் தப்பு கிடையாது.
ஐத்தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ முதலாவதாக நான் திமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அது வந்து முக்கியமா இது மத்தியில நடக்க போற தேர்தல் அப்படிங்கிறதுனால பாஜகவே ரொம்பவே விமர்சிச்சு அவங்களுடைய பிரச்சாரங்கள்லாம் இருக்கு. பர்டிகுலரா அவங்க வந்து இந்த வெள்ள நிவாரண உதவி கொடுக்காதது அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறாங்க. அதுல ரொம்ப ஹைலைட்டட் பாயிண்டா பகிரங்கமாக அறிவிக்கிறேன், வழக்கு தொடுக்க போகிறேன் அப்படின்னு முதல்வர் MK Stalin சொல்றார். ஸோ இந்த விஷயம் ஓரளவு சீரியஸா நீங்க பார்க்குறீங்களோ இந்த கருத்தை?
வெள்ள நிவாரணத்தை பொறுத்தளவுக்கு இவர்கள் கோரிக்கை வைக்கலாம், மத்திய அரசு கொடுக்கலாம், அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. வழக்கு வந்து எந்த விதமான பலனையும் தரப்போறது இல்லை. வழக்குன்னு வந்துட்டா நீங்க எவ்வளவு செலவழிச்சீங்கிற கேள்வி வந்துடும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு என்ன பண்ணீங்கிற கேள்வி வந்துடும், நீங்க ஏற்கனவே குளத்தை ஏரிய எல்லாத்தையும் தூர்வாரினீங்களாங்கிற கேள்வி வந்துடும். அதனால அந்த பக்கம் போக மாட்டாங்க, போனா எதுவும் சாதகமா பலன் கிடைக்காது. மாறாக பப்ளிக்ல இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு விதமான கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. ஒன்று, வெள்ளம் பிரச்சனையை தாக்குன போது நீங்க வந்தீங்களா அப்படிங்கிறத பிரதமர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. அதற்கான ஒரு கவுண்டர் பாயிண்டா பிஜேபி வச்சிருக்குது. வெள்ளம் வந்த போது நீங்க எங்க இருந்தீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க. யார? தமிழக முதலமைச்சர். அப்போ வந்து டெல்லியில ஐஎன்டிஏ கூட்டணியுடைய மூன்றாவது கூட்டம் நினைக்கிறேன், அந்த கூட்டத்துக்காக கலந்து போயிருந்தார் அவர். சென்னை வெள்ளத்துக்கும் தூத்துக்குடி வெள்ளத்துக்கும் நடுவுல அவங்க வந்து அங்க இருந்தாங்க. தூத்துக்குடியில வெள்ளம் வந்த போது அவர் வந்து டெல்லியில தான் இருந்தார். அதன் பிறகு நேரடியா சென்னைக்கு வராம மதுரை போய், ஆனா மதுரையிலிருந்தும் திருப்பி தூத்துக்குடி போகாம அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு தான் அங்க போனாங்க. இது வந்து நடைமுறை உண்மை. இதை தான் பிஜேபி தன்னோட கவுண்டர் பாயிண்டா வைக்கிறது. சோ பிரைம் மினிஸ்டர் ஏன் வரல அப்படிங்கும்போது முதலமைச்சர் எங்க இருந்தாருங்கிற கேள்வியை வந்து கவுண்டர் பண்ணி வச்சுருவாங்க. மாறாக நிவாரண நிதி எங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 800 கோடி ரூபாய் இருந்தது, அது வந்து மாநில பேரிடர் நிவாரண நிதி, மாநில பேரிடர் நிவாரண நிதினு சொன்னா கூட அது மத்திய அரசு கொடுத்த நிதி. சோ அந்த நிதி 800 கோடி ரூபாய் கிட்ட இருந்துச்சு, உடனடியாக 500 கோடி ரூபாய் கிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ கிட்டத்தட்ட ஒரு 1200-300 கோடி ரூபாய் வந்து சென்னை பெருவெள்ளத்துக்கு முன்னாடியே கையில இருந்தது. இது வரைக்கும் ரொம்ப சரி. இதற்கு பிறகு இவங்க அதை செலவழிச்சுட்டு கணக்கு கொடுத்தாங்களா கொடுக்கலையா, இவர்கள் செலவழிக்கவில்லையா, அல்லது வந்து இவர்கள் செலவழிச்சு கணக்கு கொடுத்தும் மத்திய அரசு கொடுக்கலையாங்கிற ஒரு கிரே ஏரியா இருக்கு. இதைத்தான் மக்கள் முன்னாடி ரெண்டு பேரும் வைக்கணும். இவங்க வந்து கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்றாங்க, பிஜேபி ஒரு ஸ்ட்ராங்கான நெரேட்டிவ் வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ இந்த விஷயம் சொல்றது மூலமா தங்கள் பக்கம் இருக்கிற நெகட்டிவ்ஸ்லாம் வெளியில வரும். நீங்க சொன்னது போல தூர்வாரப்படுதல்.
வழக்கு போட்டாதான் நெகட்டிவ் வரும். இந்த மாதிரி மேடைகளை பேசும்போது யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. நீங்க கணக்கு கொடுத்தீங்களாங்கிற யாரு கேட்பா? கோர்ட்டுக்கு போனா தான் கேட்பாங்க. இப்ப நம்ம வந்து மேடையில பேசும்போது மத்திய அரசு வந்ததா, மோடி வந்தாரா, காசு கொடுத்தாங்களா, ஒரு பைசா கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாம். அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1200 கோடி ரூபாய் வந்து அக்கௌண்ட்ல இருந்ததுங்கிறது கண்கூடு, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த 1200 கோடி ரூபாய் செலவழிச்சாங்களா, எதுக்கு செலவழிச்சாங்க, அதுக்கு கணக்கு கொடுத்தாங்களா, கணக்கு கொடுத்து எவ்வளவு வேணுங்கிறத கேட்டாங்களா, எவ்வளவு வேணுங்கிறதுக்கு கணக்கு கொடுத்தாங்களா? எனக்கு ஒரு 30,000 கோடி ரூபாய் கொடுங்க அப்படி கொடுக்க முடியாதுல. 30,000 கோடி ரூபாய் எதுக்கு வேணுங்கிறதுக்கு சொல்லணும்ல. நான் எல்லாருக்கும் 4000 கோடி 4000 ரூபாய் கொடுத்தேன், அதை காசு கொடுங்கன்னா அதுக்கே நமக்கு ப்ரூஃப் வேணும்ல. நான் ஏற்கனவே பல பேர்ல கேட்டேன், ஒரு குடும்பத்துக்கு 4000 ரூபாய் வெள்ளம் பாதிச்சவங்களுக்கு கொடுத்தாங்க, சரிங்களா? எத்தனை குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு எங்கேயாவது கணக்கு இருக்கா சொல்லுங்க. நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா சொல்லுங்க. இப்ப குடும்ப பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அறிந்த வகையில 1,15,00,000 பெண்களுக்கு அதை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க சொன்னபடி 1.5 கோடி பேருக்கு மேல அப்ளை பண்ணிருக்காங்க. அதுல 35 லட்சம் பேர் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. நம்ம வந்து 1 கோடி பேர் தான் கொடுத்தாங்க. அப்புறம் சண்டை எல்லாம் வந்த பிறகு கூடுதலாக 15 லட்சம் பேர் கூட்டினாங்க. இன்னைக்கு தேதிக்கு 1,15,00,000 பேருக்கு மாதம் 1000 ரூபாய் தொகை வந்து தமிழக அரசு கொடுத்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுலயே 4 மாசமா எங்களுக்கு வரலன்னு சொல்லி திண்டுக்கல்ல அமைச்சர் ஐ பெரியசாமியை முற்றுகையிட்டாங்க முந்தானேத்து, எங்களுக்கு வரலன்னு. அது ஒரு தனிக்கதை, அது ஒரு தனிக்கதை. ஆனா 1,15,00,000ங்கிற நம்பர் இருக்கு.
சரிங்களா? 1,15,00,000 பேருக்கு மாசம் 1000 ரூபாய் நம்பர் இருக்கு. அத மாதிரி 4000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, சென்னையில 4 மாவட்டம், தூத்துக்குடியில 4 மாவட்டம், சரிங்களா? கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அந்த பக்கம் 3, இந்த பக்கம் 4. இந்த 7 மாவட்டங்கள்ல எத்தனை குடும்பங்களுக்கு 4000 கொடுக்கப்படுது? எங்கேயாவது கணக்கு இருக்கா? யாராவது எங்கேயா பார்த்திருக்கீங்களா? முதலமைச்சர் சொன்னாரா? விளையாட்டுத்துறை அமைச்சர் சொன்னாரா? மத்த அமைச்சர் பெருமக்கள் சொன்னாங்களா? வருவாய்த்துறை அமைச்சர் சொன்னாரா? யாராவது சொன்னாங்களா? நான் கவனிக்காம விட்டுருக்கேன். நீங்க யாராவது கவனிச்சிருக்கீங்களா? யாராவது கவனிச்சு சொல்லுங்க, அப்ப நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப 4000 ரூபாய் நான் கொடுத்தேன் அப்படின்னா எவ்வளவு செலவாச்சுன்னு தெரியும்ல, எவ்வளவு பேர் கொடுத்தீங்கன்னு தெரியும்ல. அப்ப நீங்க கணக்கு கொடுக்காமலே நீங்க கொடுக்க கூடாது, எந்த கவர்மெண்ட் கொடுக்கும்? நீங்க கொடுப்பீங்களா? நான் கொடுப்பேன்? எப்படி கொடுப்பாங்க? அப்ப கணக்கு இதுதான் தெரியும். கணக்கு கொடுத்துட்டு அவங்க கொடுக்கலையா? அப்ப நம்ம கேட்க வேண்டிய விஷயம், நான் கணக்கு கொடுத்தேன்னு சொல்லட்டும், அப்ப வெளியே கேட்டோம். இப்ப மேடையில பேசுனாங்கன்னா ஓடிட்டு இருக்கும். நான் தான் சொல்றேன், மேடை பேச்சுக்கு பிஜேபி ஒரு கவுண்டர் நெரேட்டிவ் செட் பண்ணியே ஆகணும். அது வந்து உங்க ஒரு லேக்கிங் இருக்குது. கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்கன்னா இது மொத்தமும் வெளியே வந்துடும். அப்ப வந்து அது சிக்கலாகும். கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க, போனாலும் பிரயோஜனம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இந்த விஷயத்த ரொம்பவே கடந்த பல மாதங்களாவே ரொம்ப அழுத்தமா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு கண்டினியூவேஷனா தான் இது வழக்கு தொடுக்க போறோம்னு இத்தனைக்கும் அவர் உறுதிபட தெரிவிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றதுதான்.
நான் ஏற்கனவே சொன்னதுதான், நீங்க வந்து வெள்ள நிவாரணத்துக்கு வழக்கு தொடுக்க போறேன்னு சொல்லி சொன்னா வெள்ளத்தை மீட்பு பணி எப்படி செஞ்சீங்கிற கேள்விலாம் வந்துடும். அந்த விஷயத்தை எடுக்காம இருக்க திமுக நல்லதுன்னு எனக்கு தோணுது. அவங்க எடுத்தாங்கன்னா நான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு பதில் சொல்லுங்க. அந்த வெள்ளம் சென்னையிலையும் கன்னியாகுமரி தூத்துக்குடியிலையும் வந்து அந்த 4 4 7 மாவட்டங்கள்ல வந்த வெள்ளம் போது ஒரு வாரம் நீங்க பேப்பரும், ஒரு வாரம் டிவியும், ஒரு வாரம் சோசியல் மீடியா எடுத்துங்க, எங்கேயாவது ஒரு மீடியால ஒரு நியூஸ் பாசிட்டிவா இருந்துச்சான்னு சொல்லு. ஒரே ஒரு நியூஸ் பாசிட்டிவ் இல்லைங்க, இந்த அமைச்சர் வந்து அப்படியே கூடவே இருந்தாருங்க, விடிய விடிய இங்கேயே முற்றுகையிட்டு இருந்தாருங்க அப்படின்னு எங்கேயாவது ஒரு ஏதோ ஒரு சேனலை சொல்லுங்க. நான் வந்து என்னைய விட்டுருங்க, நீங்க கலைஞர் டிவியும் சன் டிவியும் தவிர, திமுகவுடைய அதிகாரப்பூர்வ ஊடகங்கள் தவிர வேற எங்கேயாவது ஒரு இடத்துல ஒன்னே ஒன்று சொல்றேன், நமக்கு வந்து பாக்குறோம் சார்பு ஊடகங்கள் நிறைய இருக்கு, நம்ம எல்லாம் மறுக்கல. அங்கேயாவது எங்கேயாவது ஒரு இடத்துல வெள்ளன் மீட்பு பணியும் நிவாரண பணியும் சீரும் சிறப்புமாக செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கொடுக்கும்.
இல்ல, இதுல கனிமொழி அவர்கள்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களே, எங்கெங்க இருக்கேன், என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
நான் தான் சொன்னாலும், நான் தான் உங்களுக்கு சொன்னேன், சன் டிவில வந்ததும் கலைஞர் டிவில வந்து கனிமொழி வந்து சொன்னேன், நான் என்ன செய்ய முடியும் உங்களுக்கு? எந்த முதலமைச்சர் சரியில்லை பாரு, எந்த அமைச்சர் சரியில்லை பாரு. நான் பொதுமக்கள், நீங்க ஊடகங்கள் சொல்லுங்க, உங்க ஊடகங்களை பாசிட்டிவா 10 நியூஸ் போட்டேன்னு சொல்லுங்க. நீங்க உங்க ஐ தமிழ்ல நான் 10 நியூஸ் பாசிட்டிவா நியூஸ் போட்டிருக்கேன் சார் அப்படின்னு நீங்க சொல்லுங்க, நான் பேசாம இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களை மாதிரி ஏதாவது ஊடகத்துல நான் கேட்கிறேன், நான் உங்க ஊடகம்னு கேள்வி ஏதாவது ஊடகத்துல காட்டுங்க. நீங்க திரு கனிமொழி சொன்னாங்கன்னு சொன்னா உதயநிதி சொல்லியிருப்பாரு,
இல்ல, ஐ மீன் அந்த ப்ராசஸ் அப்டேஷன் இருந்துகிட்டு இருந்துச்சுன்னு சொல்றேன்.
அதைத்தானே சார் நான் சொல்றேன். அதை ஒருத்தர் என்டார்ஸ் பண்ணணும்ல. அதிமுக ஆட்சி எப்படி நடந்ததுன்னு திரு எடப்பாடி பழனிசாமி கேளுங்க, என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவாரு?
சிறப்பாக ஆட்சி நடத்தணும் அப்படின்னு அவர் விமர்சனம் பண்ணுவார்.
ஸ்டாலின் கேட்டா என்ன சொல்லுவாரு? இவ்வளவுதான் பாயிண்ட். அப்புறம் நீங்க கனிமொழி சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்க பதில நியாயம் இருக்குன்னு நீங்க பாருங்க. ஏது நான் சொன்னேன், ஒரு ஊடகம் கூட நான் பேர சொல்லல, ஏதாவது ஒரு ஊடகத்துல காட்டுங்கன்னா ஒரு வாரம் காட்டுங்க, நான் முத நாள் 2 நாள் வாரம் ஒரு வாரம் காட்டுங்க, அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப நீங்க வந்து வெள்ள நிவாரணம் வந்துச்சா, வெள்ள மீட்பு வந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா வெள்ள நிவாரணத்துல நீங்க இருந்தீங்கன்னு கேட்டுருவாங்க.
ஏன்னா இந்த விஷயத்துல மேற்கோள் காட்டுறது ஆளுநர் விவகாரத்தை மேற்கோள் காட்டுறாங்க. ஆளுநர் விவகாரத்தில் நடந்ததெல்லாம் தெரியும் இல்லையா, அவர் துட்டு வைத்தது அப்படின்னு சொல்லி.
ஆளுநர்லயே நான் வந்து ஒரு கிரே ஏரியா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க புரிஞ்சுக்கணும். திரு பொன்முடி அவர்கள் வந்து அமைச்சரவை பதவி பிரமாணம் செய்து வைக்கும் போது அமைச்சரவையில் அவர் வந்து அவருக்கு வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்னு சென்னை உயர்நீதிமன்றம் நிரூபிக்கப்பட்டுச்சு. இப்ப அந்த குற்றச்சாட்டு நடக்கலன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சா? உச்ச நீதிமன்றம் நான் அறிந்த, எனக்கு அவ்வளவு பெரிய சட்டம் தெரியாது, நான் அறிந்த வகையில் என்ன சொன்னேன், இந்த தண்டனையை எக்ஸிக்யூட் பண்ணா இர்ரிப்பேரபிள் லாஸ் ஆயிரும், அதனால அவங்களுக்கு நிறுத்தி வைக்கிறேன்னு தண்டனை நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டை நிறுத்தி வச்சுட்டாங்களான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்ச சட்டம் படித்தவர்கள் சொல்லுங்க, நான் பார்த்தேன். அப்ப அப்பீல்ல போகும்போது அவங்களுக்கு தண்டனை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது எல்லா கேஸிலும் நடக்கக்கூடிய சாதாரண விஷயம். நம்ம ஒரு எக்ஸ் டிஜிபி வந்து பாலியல் சீண்டல் வழக்குல ஒருத்தர் வந்து அவரும் வந்து வெளியே இருக்கிறாரு. எப்படி வெளியே இருக்காரு? தண்டனை நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்ப வந்து செஞ்சாரா செய்யலைங்கிற கேள்விக்கு பதில் வந்திருக்கா என்ன? ஊழல் நடந்தா நடக்கலைங்கிற கேள்விக்கு பதில் வந்திருக்குதா என்ன? ஊழல் நடக்கல அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சா என்ன? அப்ப அதுல ஒரு கிரே ஏரியா இருக்குன்னு நினைக்கிறேன். உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, அதுல வந்து ஒன்னும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து லாலு பிரசாத் கேஸ் இருக்குது, சாரி ராகுல் காந்தி கேஸ் இருக்குது, ஒரு எம்பி கேஸ் இருக்குது, ஜெயலலிதா அவர்கள் கேஸ் இருக்குது. அதனால நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு முன்னுதாரணங்கள் இருக்கு, நான் மறுக்கல. ஆனா அதுல ஒரு கிரே ஏரியா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். ஜெயலலிதா அவர்கள் வந்து தண்டிக்கப்பட்ட போது மறு நிமிஷம் கட கட கடன்னு எல்லாமே போச்சு.
இல்லை, ஏன்னா அவங்க எதை பேஸ் பண்ணி சொல்றாங்கன்னா, நீங்க சொன்னது போல அந்த முடிவை கோர்ட் சொல்லலை அப்படின்னாலும், பட் இந்த இடத்துல ஆளுநர் அவருடைய அந்த ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கணும், அந்த இடத்துல திமுகவுக்கு வெற்றி தானே, அது போல ஒரு வெற்றி நாங்கள் இதுலயும் பெறுவோம் அப்படிங்கிறத
எல்லாருமே நீதிமன்றம் போனா யார் தடுக்க போறா? தமிழக முதலமைச்சர் நீதிமன்றம் போறான்னு தடுக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குதா என்ன? நீதிமன்றத்துல வேற முடிவா வரும் நான் நினைக்கிறேன். இவ்வளவுதான் என்னுடைய பாயிண்ட். அது அவங்க வந்து அவங்க ஆளுநர் விஷயத்துல ஒரு கிரே ஏரியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கல, அவர் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரா வந்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு, தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட குற்றம், நீங்க ராகுல் காந்தி கேஸ்ல என்ன நடந்துச்சு? அவர் மோடி சமூகத்தை அவதூறு பண்ணாருன்னு உயர்நீதிமன்றம் குஜராத் உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு. அந்த இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குதா? அப்ப நீங்க கிளீன் சீட் கொடுத்தா தானே இல்லைன்னாகும். கிளீன் சீட் கொடுக்கலையே, தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்கிறக்கா நீங்க வந்து தண்டனைங்கிறது எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது, நீங்க ஜெயிலுக்கு போக வேண்டியதில்லை, நீங்க பாவம் அதுல இன்னொரு கேஸ் அப்பீல் இருக்குங்கிறனால நம்ம பேசுவோம் அப்படிங்கிறக்கா சொல்லியிருக்காங்க. அப்ப ஜெயிலுக்கு போக வேண்டியதுங்கிறது ரொம்ப சரி. ஆனா உடனே இப்ப அமைச்சர் பதவி கொடுக்கணுமாங்கல்ல, எனக்கு ஒரு கிரே ஏரியா தெரியுது லீகலா, அவ்வளவுதான் பாயிண்ட். அது வந்து லீகல்ங்கிறது ஆளுக்கு ஒரு ஒப்பீனியன் மாறும்ல. ஜெயலலிதா வழக்கிலேயே மைக்கேல் டி குன்ஹா வேற ஒரு தீர்ப்பு சொன்னாரு, நீதியரசர் குமாரசாமி வேற தீர்ப்பு சொன்னாரு, உச்ச நீதிமன்றம் 3 தீர்ப்பு சொல்லிச்சு. அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? அப்ப ஆளுக்கு ஒரு பார்வை இருக்கும். எனக்கு இப்படி ஒரு பார்வை இருக்கும்.
இதுல இன்னொரு விஷயமா அவர் முன்வைக்கிறது, சிறப்பு திட்டங்கள் ஏதாவது கொண்டு வந்தீங்களா தமிழ்நாட்டுக்கு? எய்ம்ஸ்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க, பட் அதுவும் என்ன நிலைமையில கிடக்கு அப்படின்னு சொல்லி.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இன்க்ளூடிங் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு செய்த திட்டங்கள் வந்து வரலாறு காணாதது. நான் கொஞ்சம் எக்ஸஸா சொன்னா சங்கின்னு சொல்லிடுவாங்கனால ஒரு அளவோட நிப்பாட்டுறேன். தமிழக அரசே நாங்க வந்து வீடுதோறும் குடிநீர் இணைப்பு திட்டம் கொடுக்குறோம்னு சொல்லி தமிழக அரசு தமிழக முதலமைச்சருடைய போட்டோ போட்டு பேம்லெட் போட்டிருக்கு. நீங்க கொஞ்சம் தேடி பாருங்க, உங்களுக்கு கிடைச்சும். அதுலயே போட்டிருக்காங்க ஜல் ஜீவன் திட்டம். ஜல் ஜீவன் திட்டம்ங்கிறது தமிழக அரசு திட்டமான்னு கேளு. ஜல் ஜீவன்ங்கிறது தமிழ் வார்த்தையான்னு கேளு. நீங்க எப்படி ஜல் ஜீவன் திட்டம் தமிழக அரசு திட்டத்துக்கு பேர் வைப்பீங்க? அப்ப இது யாரோட திட்டம், யாருடைய காசு? வீடுதோறும் குடிநீர் இணைப்புன்னு ஜல் ஜீவன் திட்டத்துல தமிழக முதலமைச்சர் படம் போட்டு தமிழக அரசு படம் போட்டு ஒரு பேம்லெட் தமிழக அரசு வெளியிடுது. நீங்க எடுத்து பாருங்க, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு பாருங்க, தமிழக முதலமைச்சருடைய ஹேண்டில்ஸ்ல பாருங்க, யாருடைய திட்டம்? ரெண்டே ரெண்டு டிஃபென்ஸ் காரிடார் தான் இந்தியால. அதுல ஒண்ணு தமிழ்நாட்டுல, இன்னொன்னு யூபியில. நீ எவ்வளவு சொல்லணும்? Vande Bharat train, smart city train, இந்த 10 வருஷத்துல மட்டும் திரு எல்முருகன் அவர்கள் கிளைம் பண்றாரு 11 லட்சம் கோடி ரூபாய் ஒர்த்து. 10 கோடியே 80 10,87 கோடி ரூபாய் ஒர்த்தான திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் ஒர்த். இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. நான் 100 திட்டம் சொல்லுவேன். இன்னும் ஒவ்வொரு திட்டங்களுக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னு. நீங்க வந்து தேசிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போட்டீங்களா இல்லையா, போட போறீங்களா இல்லையா? PM Sri திட்டத்துல கையெழுத்து போடுறோம்னு அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்காரா இல்லையா? அப்ப நீங்க மத்திய அரசு ஒன்றும் கொண்டு வரல, நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க தான் கையெழுத்து போட்டு செய்றீங்க. அப்புறம் இல்லைன்னா தமிழக முதல்வர் வானதி சீனிவாசன் அவர்கள் கிளைம் பண்ணது போல தமிழகம் பிரதமர் வந்து தமிழகம் வரும்போதெல்லாம் பக்கத்துல முதலமைச்சர் உட்கார்ந்துருக்கிறார் இந்த லாஸ்ட் 3 இயர்ஸ்ல. அதெல்லாம் என்ன திட்டங்கள்? 11 மருத்துவக் கல்லூரி வந்துச்சு ஏடிஎம்கே பீரியட்ல, யாரோட திட்டங்கள்? நீங்க இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வந்துச்சு, யாருடைய திட்டம்? தமிழகம் இங்க சென்னையில புறநகர் பகுதியில வந்து வீட்டு வசதி திட்டம் நாங்க தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்தாரு. அப்புறம் செஸ் ஒலிம்பியாட் வந்துச்சு, தமிழக முதலமைச்சர் இருந்தாரு. தமிழக முதலமைச்சர் சாட்சியா இருந்தே உங்களுக்கு 100 ஃபங்க்ஷன் சொல்லுவேனே. இப்ப இந்த 6 மாசத்துல வச்சுக்கோங்க, ஜனவரி மாசத்துல இருந்து 4 மாசத்துல வச்சுக்கோங்க. அப்ப அடிக்கடி வர்றாரு, அடிக்கடி வரது போல என்ன பண்ணாரு? இப்ப 3 கூட்டமா தானே கட்சி கூட்டம். தூத்துக்குடியில அரசு திட்டம் தானே, திருச்சியில அரசு திட்டம் தானே. அப்ப அதெல்லாம் தமிழக முதலமைச்சர் பார்க்கலையா? பக்கத்துல அமைச்சர் பெருமக்கள் உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, தூத்துக்குடியில கனிமொழி உட்கார்ந்து இருந்தாங்கல்ல. அப்ப நீங்க என்ன திட்டம் கொண்டு வந்தீங்கன்னு கேட்டாலும் சரி, சாட்சியா நீங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கீங்க. ராக்கெட், சைனா ராக்கெட் போட்டு விளம்பரம் வந்துச்சு, அது எந்த திட்டம்? தமிழ்நாட்டுக்கு இல்லையா? அது அவங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க, நீங்க சைனாக்கு அனுப்புறீங்க. அப்ப அதெல்லாம் திட்டங்கள் இல்லையா? எவ்வளவு திட்டங்கள் சொல்றது? 11 லட்சம் கோடி ரூபாய் கிளைம் பண்றாங்க இந்த 10 வருஷத்துல மட்டும். இதற்கு முன்னாடி காட்ட சொல்லுங்க. தேர்தல் அறிக்கையில திமுக சொல்லுது, நாங்க தமிழ் வழியில வந்து மத்திய தேர்வுகள் நடத்துவோம். 2014க்கு முன்னாடி ஒரு தேர்வு நடந்திருக்கான்னு சொல்லுங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட 20 தேர்வுகள் தமிழ்ல நடக்குது. சிஆர்பிஎஃப்ல இருந்து பிஎஸ்எஃப்ல இருந்து 100 தேர்வுகள் நடக்குது. இது எல்லாமே 2016, இன்னமும் 10 தேர்வு நடக்க வேண்டியிருக்கு. அது ஒரு விஷயம். இன்னமும் ஹிந்தியில இங்கிலீஷ் மட்டும் தான் 10 தேர்வு இருக்கு, நம்ம மறுக்கல. ஆனா ஒரு தேர்வா முன்னாடி இருந்துச்சா சொல்லுங்க. 2014க்கு முன்னாடி அத்தனை தேர்வுகளும் திரு அமித்ஷாவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உட்கார்ந்து உட்கார்ந்து இதுலயும் கொடுக்கலாமே, இதுலயும் கொடுக்கலாமே. ஒரு இன்னைக்கு வந்து தமிழர்கள் வந்து ஒரு மத்திய தேர்வு தமிழ் எழுதுறாங்கன்னா எப்ப எழுதுறாங்கன்னு சொல்லுங்க. 2014க்கு பிறகு போஸ்டல் சர்வீஸ்ல ஏதாவது ஒரு தேர்வு எழுதியிருக்காங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் அப்ப இவங்க மத்தியில் ஆட்சியில 20 வருஷம் மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்காங்களே, மத்திய ஆட்சியில பங்கு வச்சிருக்காங்களே, ஏதாவது ஒரு தேர்வு தமிழ்ல பண்ணாங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் ஒரு திட்டம் கொண்டு வரல என்ன அர்த்தம்?
அப்போ இந்த விஷயங்கள் அப்போ சொல்றதன் மூலமாக அப்போ மக்கள் கிட்ட அப்ப இந்த விஷயம்லாம் போய் சேரலையோ? அப்ப அந்த இடத்துல மத்திய அரசு ஒரு தொய்வடைஞ்சிருக்கோ?
மக்கள்கிட்ட போய் சேரல. ஏன்னா பாஜக வந்து வளரக்கூடிய கட்சியா இருக்குது. எங்களை மாதிரி யாரா சொன்னா சங்கின்னு முத்திரை குத்திடுவாங்க. டிஎம்கே பெரிய கட்சி, ஆளுங்கட்சி, அவங்கள்ட்ட வந்து ஏகப்பட்ட சேனல்கள் இருக்கு, ஏகப்பட்ட நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட ப்ராபகண்டா மிஷின் வந்து ரொம்ப பெருசு. அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும், பிரச்சாரம் தான் பிரமாதமான பிரம்மாஸ்திரம்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அடிச்சு நொறுக்கி பண்றாங்க. எதிர வந்து ஆள் இல்லை ஆட்டோமேட்டிக்கா. ஏடிஎம்கே பிஜேபி அவங்களுக்குள்ள சண்டை போட்டு அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. அதனால வந்து திமுக செஞ்சதை திமுக தமிழக அரசு தமிழகத்துக்கு வந்து மத்திய அரசு செஞ்சதை இவங்களால சொல்ல முடியல, சொன்னது எடுபடலை. ஒரே ஒரு அண்ணாமலை எங்க சொல்லிட்டு இருக்கிறாரு, இங்க நாங்க ஒரு 2-3 பேர் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப அதுக்கு வந்து பிஜேபி காரர் அப்படிதான், நான் உங்களுக்கு சொன்னேன்ல, இபிஎஸ் வந்து அப்படிதான் சொல்லுவாரு, ஸ்டாலின் வந்து அப்படிதான் சொல்லுவாரு, அதே மாதிரி இப்ப அண்ணாமலை அப்படிதான் சொல்லுவாரு அப்படின்னு போயிட்டு. அப்ப எங்களை மாதிரி ஒரு 4 பிள்ளைகள் அங்க ஊடகங்களை சொல்லிட்டு இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் கவனம் பெறது கம்மியா தான் இருக்கும்.
இதே மறுபக்கம் வந்து அதிமுகவுடைய பிரச்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது இபிஎஸ் அவர்கள் இப்ப சமீபத்துல பேசும்போது கூட திமுகவை ரொம்பவே விமர்சிச்சு, அதுவும் பர்டிகுலர் இப்போதைக்கு பேசு பொருளாக இருக்கிற சில விஷயங்கள், ஜாஃபர் சாதிக் விவகாரமாக இருக்கட்டும், அவர் மேல வைக்கப்பட்ட திமுக பாஜக கள்ள கூட்டணி அப்படிங்கிற அந்த விஷயத்திலேயாக இருக்கட்டும், அவரு அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் போட்டோ எல்லாம் காட்டி பேசியிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல திமுகவுக்கு எதிராகவும் இப்ப அந்த இடத்துல நடுவுல பாஜகவும் இருக்கு அப்படின்ற போது தன் மீதான களங்கத்தை துடைக்கிற வகையில அதிமுக ரொம்ப ஃபயர்ஃபுல்லா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்களோ, அப்ப திமுகவுக்கு எதிராக இருக்கிற அந்த அதிருப்தி வாக்குகளை அதிமுக அறுவடை செய்ய ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு பார்வை இந்த அரசு
அப்படி ஒரு விஷயம் நடக்கலாம், இருக்கலாம். ஆனா அது வந்து டூ லேட்னு நான் நினைக்கிறேன். இது பெரிய விமர்சனங்கள் வந்து இவங்க வந்து ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லி, இவங்க ரெண்டு பேரும் பங்காளின்னு அவங்க சொல்லி, டிஎம்கே ஏடிஎம்கே அன்கோ போட்டிருக்கிறாங்கன்னு அண்ணாமலை சொல்றாரு, பங்காளி கட்சின்னு சொல்லி சொல்றாரு. பிஜேபி ஏடிஎம்கே அன்கோ போட்டிருக்குன்னு டிஎம்கே சொல்லுது, டிஎம்கே பிஜேபி தான் அன்கோ போட்டிருக்குன்னு ஏடிஎம்கே சொல்றாங்க. சரிங்களா? இப்படி மாறி மாறி பழி சொல்லிட்டு இருக்காங்க. மாதிரி எது உண்மைங்கிறது அப்புறம் ஓரமா வச்சுக்கிறோம். ஆனா திமுகவே வெகமெண்டா இன்னைக்கு அதிமுக எதிர்க்கிறது அப்படிங்கிறது டூ லேட்டுன்னு சொல்றேன். அவங்க ஒரு காலத்துல அதிமுக மட்டும்தான் திமுக எதிர்க்குங்கிற நிலைமை இருந்துச்சு. இன்னைக்கு திரு மருதழகராஜ் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த போட்டியே, இந்த தேர்தலே திமுக வர்சஸ் பாஜக மாத்திட்டாங்க. நீங்க சொல்லுங்க, மத்தெல்லாம் நம்ம பெருசா அனலைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், சர்வே எல்லாம் பண்ண வேண்டாம். திமுக கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்காதா இல்லையா?
கண்டிப்பா
வலுவான கூட்டணி இருக்கா? அதுக்கு அடுத்த பெரிய கூட்டணியா யார் இருக்கா?
கட்சிகள் அந்த எண்ணிக்கைகள்லாம் பொறுத்த வரைக்கும் பாஜக இருக்கு.
இவ்வளவுதான் பாயிண்ட். நீங்க ஒரு சார்புடைய, நான் வந்து ஒரு சொன்னா ஒரு சார்புடைய நான் மாறிடுவேன், நீங்க வந்து சொல்றீங்க, அவ்வளவுதான் பாயிண்ட். இதுதான் பொது புத்தியில் இருக்கக்கூடிய பெர்செப்ஷன். இத மாதிரி பல வாய்ப்புகளை அதிமுக தவற விட்டது.
இல்ல ஆனா இங்க எண்ணிக்கையை பொறுத்து இல்ல, அவங்களுடைய செயல்பாடுகள், மக்கள் எந்த கட்சியை எப்படி பார்க்கிறாங்கன்றதை பொறுத்து அப்ப அதிமுக கூட்டணி பலம்ன்றத பார்க்க
அதெல்லாம் நீங்க சொல்லிக்கிட வேண்டியதான். நான் சொல்ல வர்றது அதிமுக பல அரிய வாய்ப்புகளை தவற விட்டு விட்டது. இந்த பிரச்சாரம் உள்பட பல விஷயங்கள்ல, இதே போதைப் பொருள் விஷயங்கள் உள்பட பாஜக முதல்ல கையில் எடுத்த பிறகுதான் அதிமுக எடுத்துச்சு. ஆமா, எம்ஜிஆரை பத்தி ஆ ராசா சொன்னாரு அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இத மாதிரி 100 விஷயத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாம். தமிழகத்தை ஸ்தம்பிக்க வச்சிருக்கணுமா இல்ல? நான் பல முறை சொன்ன போல ஆக சிறந்த எதிர்கட்சி தமிழ்நாட்டுல திமுக தான். அதிமுக ஏதாவது ஒண்ணு கவர்மெண்ட்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிச்சா திமுக பின்னி பெடல் எடுத்து. அதே மாதிரி இப்ப வந்து கோவிட் இருக்கும்போது டாஸ்மாக் கடை எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு நினைவு இருக்கும், உங்களுக்கு பழைய படங்கள்லாம் நினைவு இருக்கும். திரு ஸ்டாலின் அவர்கள், திருமதி கனிமொழி, திரு உதயநிதி எல்லாம் அவங்க வீட்டு வாசல்னு பண்ணிருப்பாங்க. அதே கோவிட் போது அதே டாஸ்மாக டிஎம்கே திறந்துச்சு, ஏடிஎம்கே என்ன பண்ணுச்சு? இவ்வளவுதான் எனக்கு சொல்ல உங்களுக்கு ஒரே பிரச்சனை. அவர்கள் ஒரு மாற்று நிலைப்பாடு எடுக்கும் போது அதிமுக அதை வந்து கைவிட்டு, திமுக அதை வந்து உடும்பு பிடியா பிடிச்சது. அவங்க நம்மளை கேட்பாங்களே, அதெல்லாம் யோசிக்கல. திமுக பிரமாதமான எதிர்கட்சியா செஞ்சிருக்கு. அதிமுக அப்படி செஞ்சதா? போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, பார்வையற்ற அரசு ஊழியர்கள் அரசு வேலைக்காக போராட்டம் பண்றாங்க, இபி மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் பண்றாங்க. இத்தனை போராட்டங்களை கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தொழிற்சங்கங்களும் சப்போர்ட் பண்ணாது. புரியுங்களா? திமுக தொழிற்சங்கம், காங்கிரஸ் தொழிற்சங்கம், கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம் சப்போர்ட் பண்ணாது. ஏடிஎம்கேக்கும் தொழிற்சங்கம் இருக்கு. உள்ள இறங்கி அவங்க எப்படிப்பட்ட விஷயத்தை பண்ணிருக்கலாம், எப்படிப்பட்ட விஷயத்தை ஸ்தம்பிக்க வச்சிருக்கலாம், செஞ்சாங்களா?
இன்னைக்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றார், போராட்டங்கள் போனா சொல்றார், நம்ம எல்லாரும் போராட்டம் பண்றாங்க, எல்லாரும் சரி, எல்லாரும் போராட்டம், நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு எதிர்கட்சியாக அந்த போராட்டங்களுக்கு துணை நின்று இருக்கணுமா இல்லையா? அத்தனை நாள் போராட்டத்திலையும் அண்ணன் ஜெயக்குமார் உட்காருவாரு, அத்தனை நாள் போராட்டத்திலையும் அண்ணன் சி.வி. சண்முகம் உட்காருவாரு, அத்தனை நாள் போராட்டத்திலையும் பெரும் போராளியா இருக்கக்கூடிய அண்ணன் KP Munusamy உட்காருவாரு. உட்கார்ந்து எப்படி இருந்திருக்கும்? அது கூடுதல் கவனம் பெருமா பெறாதா? எங்கேயா பண்ணாங்களா சொல்லுங்க? பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ரோடு ரோடா ரோடு ரோடா உட்கார்ந்தாங்களே, அதிமுக எங்க போனாங்க? கிண்டிலையும் மவுண்ட் ரோட்லையும் அந்த 10 பிள்ளைங்க, பார்வையற்ற பிள்ளைங்க, அவங்க வந்து பட்டதாரிகள், எங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுங்கன்னு போராடினாங்களே, நீங்க கொடுத்த பிராமிஸ் எங்களுக்கு செய்யுங்க சார்னு கேட்டாங்களே. எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க சொன்னீங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு கொடுங்கன்னாங்களே. அப்ப அதிமுக என்ன செஞ்சிருக்கணும்? அதை பூரா பாஜக கையில் எடுத்து, அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப இன்னைக்கு வந்து வேகமெண்டா எதிர்க்கிறாரு, ஆமா சூப்பர், ஆனா அந்த பஸ் கிளம்பிருச்சு நான் சொல்றேன்
ஆனா இந்த இடத்துல எப்பவுமே இங்க திமுக அதிமுக அப்படின்ற ஒரு அரசியல் களம் தான் தமிழ்நாட்டுல இருக்குன்ற போது நீங்க சொல்றது போல அதிமுக ஒரு பக்கம் டூ லேட்டா இருந்தாலுமே பட் இப்ப பிக்கப் பண்ணாலும் அது இப்ப ஸ்டார்ட் பண்ணாலும் பிக்கப் ஆயிடும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு.
சார். அது வந்து ஓட்டு வரும்போது தெரியும் நான் வந்து எவ்வளவு தோப்பாங்க எவ்வளவு ஜெயிப்பாங்கன்னு சொல்ல. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நான் சொல்லிட்டு வரேன். அட்வான்டேஜ் DMK 40 தொகுதி புதுவை உள்பட பாத்தீங்கன்னா 30 தொகுதியிலும் 35 தொகுதி வந்து திமுக கூட்டணி வலுவா கிடைச்சிடும். மிச்சத்துல இருக்க யார் எடுத்துக்க போறாங்கிறதான் கேள்வி. அது அப்புறம் நான் சொல்றது இன்னைக்கு நான் பலமுறை சொல்லிட்டேன், பாஜக கூட்டணியாகவே இணைந்தாலும் அதிமுகவுடைய தனி வாக்குக்கு இணையா தான் வருவாங்க. யானை படுத்தாலும் குதிரை மட்டம், நான் மாத்தி சொல்லவே இல்லை, புரியுங்களா? அதிமுக பெரிய கட்சி, ஆனா நீங்க வெற்றி பெற்றிருக்க வேண்டிய ஒரு கட்சியா மாறி நீங்க பெரிய கட்சி இல்லைன்னு செய்ய போறீங்க. இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி உட்பட அந்த வலுவான கூட்டணி உங்களுக்கு நீங்க தவற விட்டு அந்த பஸ் இருந்துச்சுன்னா அது வந்து இன்னைக்கு 20 15ல இருந்து 20 சீட்டு அடிச்சிருப்பாங்களே, அதுதானே. பட் இப்ப நீங்க ஜெயிப்பாங்களா? நீங்க சொல்லுங்க, 15 சீட்டு ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்க. ஏடிஎம்கே 15 சீட்டு ஜெயிக்கும் நீங்க சொல்லுங்க. இல்ல தமிழ்நாட்டுல கூட யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, அவ்வளவுதான் பாயிண்ட். உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னேன், உங்களுக்கு 15 MP கிடைக்க வாய்ப்பு இருந்ததுன்னு நான் சொல்ல வரேன். அதை தவற விட்டது நீங்க என்ன பாருங்க, எனக்கு தெரியல. ஒருவேளை நாளைக்கு வந்து உண்மையில 15 20 சீட்டு கிடைச்சுன்னா பரம சந்தோஷம், நான் வந்து மாத்திக்கிறேன். அடடா நமக்கு சரியா தெரியல, ராஜேந்திரத்துல வந்து அண்ணன் எடப்பாடி அண்ணன் வந்து நிரூபிச்சாரு, ஒன் மோர் டைம் நிரூபிச்சாரு, நான் அப்பாலஜின்னு பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்றும் தப்பு கிடையாது, நம்ம தெரிஞ்சுக்கிறது தானே. அப்படி பப்ளிக் பெர்செப்ஷன் அப்படி இருக்குதான்னு பாருங்க. ஏடிஎம்கேயும் பிஜேபி விமர்சனம் பண்ணி ஆகணும், டிஎம்கேயும் பிஜேபி விமர்சனம் பண்ணி ஆகணும், நாம் தமிழரும் பிஜேபி விமர்சனம் பண்ணி ஆகணும். இது பிஜேபி சென்ட்ரிக் எலெக்ஷனா இருக்குதா இல்லையா? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டுல பிஜேபி பூஜ்ஜியமா இருக்குன்றார். பூஜ்ஜியத்தை பத்தி ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல இப்போ பிஜேபியை சென்டர் பண்ணி நடக்கிற இந்த விஷயம், அப்ப அது பிஜேபிக்கு வளர்ச்சின்னு பாக்குறதா இல்ல பிஜேபியை உள்ளே விட்டுறக்கூடாதுன்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அடிக்கிறாங்கன்னு பாக்குறதா?
பிஜேபியை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அடிக்கிறாங்கிற உண்மை. ஏன்? பிஜேபி வளர்ந்ததுனால, அவ்வளவுதான் பாயிண்ட். பிஜேபி வளர்ச்சியா ஒண்ணு சேர்ந்து அடிக்கிறாங்களா? வளர்ந்ததுனால ஒண்ணு சேர்ந்து அடிக்கிறாங்க. வளரல என்ன செய்ய போறாங்க? நான் சொல்றேன், அண்ணன் திருமாவளவன் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படுறீங்க? தமிழக முதலமைச்சர் எங்க கூட்டம்னா 40 நிமிஷம் பேசுறாரு, அதுல 20 நிமிஷம் பிஜேபி பத்தி பேசுறாரா இல்லையா? ஏன் பேசுறீங்க? இல்லாத பிஜேபி பத்தி ஏன் பேசணும்? அது வடக்க பேசிக்க வேண்டியதான், மம்தா பானர்ஜி பேசிக்க வேண்டியதான், கெஜ்ரிவால் பேசிக்க வேண்டியதான். நம்ம எதுக்கு பேசணும் இல்லாத ஆட்களை பத்தி? நம்ம ஏடிஎம்கே பத்தி பேசுவோம். ஹாஃப் ஆஃப் your speech வந்து பிஜேபி பத்தி இருக்கு. ஏன்? எல்லாருக்கும் கண்ணுமுன்னா தெரியுங்க. நீங்க கோயம்புத்தூர்லயும் திருநெல்வேலியிலையும் கன்னியாகுமரியிலையும் ராமநாதபுரத்துலயும் தேனியிலையும் இன்னும் 10 தொகுதியில நீங்க சாதாரணமா கையாண்ட முடியுமா பிஜேபியை? எதுக்கு 5 ஓ பன்னீர்செல்வம் போட்டிடுறாங்க? அதை நிறுத்தின உங்களுக்கு அச்சம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அது எந்த கட்சின்னு எனக்கு தெரியாது. ஒரு ஓ பன்னீர்செல்வம் நிக்கிறார் முன்னாள் முதலமைச்சர், சுயேட்சை சின்னத்தில் நிக்கிறார், ரெட்டலை இல்ல. எதிர வந்து பெரிய பெரிய கட்சி நிக்க போறாங்க. எதுக்கு 5 ஓ பன்னீர்செல்வம் நிப்பாட்டுறீங்க? தேடி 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 ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம், இத்தனை ஓ பன்னீர்செல்வம் தமிழ்நாட்டிலே இல்லை, எனக்கு இதுக்கு மேல இல்ல. மொத்தம் 4 ஓ பன்னீர்செல்வம் கூட வந்து நிப்பாட்டிருக்காங்க. அண்ணனை சேர்த்து மொத்தம் 5 ஓ. எதுக்கா நிப்பாட்டிருக்கீங்க சொல்லுங்க?
இன்னைக்கு கூட ஒருத்தர் பண்ணியிருக்காரு. இப்போ
இருக்கலாம், மொத்தம் 5 நான் கேள்விப்பட்டேன், மாறி இருக்கலாம். ஓகே, என்ன பர்பஸ் சொல்லுங்க? பிஜேபியே தோக்க போது அவர் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் எதுக்கு ஜெயிப்பார், எப்படி ஜெயிப்பாரு? அப்ப அவங்களுக்கு வந்து சுயேட்சை சின்னம் கொடுக்க போறாங்க. ஏன் அவ்வளவு பயப்படுறீங்க? அப்ப பிஜேபி ஜெயிக்க போது அண்ணன் ஓபிஎஸ் வந்து ஜெயிச்சிருவாருங்கிற அச்சம் தானே காரணம். அவங்களை எப்படியா ஜெயிக்க விடாம தடுக்கணுங்கிற எண்ணம் தானே காரணம்.
இல்ல, அது அதிமுக உள்ள இருக்கிற பிரச்சனையினோட வெளிப்பாடு. ஏன்னா அவர் வேற இபிஎஸ் மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு.
நான் தான் சொல்றேன் சார், அவங்க வந்து தோக்க போற கட்சி தானே சார் உங்களுக்கு பாயிண்ட். இப்ப திமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வந்து கீழே வரைக்கும் எல்லாரும் இருக்காங்க. யாருக்கு போட்டி இந்த தேர்தலில்? DMK versus. அதானே இப்ப நீங்க சொன்னீங்க, தமிழ்நாடுங்கிறது பெரியார் மண்ணு, தமிழ்நாடு வந்து திராவிட கட்சிகள் மண்ணு, இங்க பாஜக வளராது. ஓகே, பாஜகவே வளராது. பாஜகவோட கூட்டணி சுயேட்சையில் நிக்க முடியும், எப்படி வளர்ந்துட போறாரு? அதை நீங்க எதுக்கு கவலைப்பட்டு இருக்கீங்க? அதுக்கு எதுக்கு 5 ஓ பன்னீர்செல்வம்? புரியுதுங்களா உங்களுக்கு? இவ்வளவுதான் கேமு. நீங்க திரு அண்ணாமலை அவர்களுக்கு அன்கோ போட்டிருக்காங்கன்னு அவர் சொல்றாரு, திரு டிடி விதனனுக்கு அவ்வளவு சவால் கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலயும் இறங்கி நிக்கிறாங்களா இல்லையா? டாக்டர் தமிழிசை வந்து நிக்கிறாங்களா இல்லையா? நயினார் நாயன் வந்து நிக்கிறாரா இல்லையா? இவ்வளவு எல்லாருமே டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. கண்ணாடி பாக்குறீங்க. அப்ப நீங்க வந்து இல்ல இல்லைன்னு சொன்ன அர்த்தம், இல்லாத கட்சிக்கு நீங்க எதுக்கு எவ்வளவு மணக்கிறீங்கன்ற நான்.
இந்த கள்ள கூட்டணியை பேஸ் பண்ணி அப்படின்ற அந்த பாயிண்ட்டுக்கு கீழே இங்க கோவை தேர்தல் களத்தையே வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாங்க. இப்போ அங்க அண்ணாமலை நிக்கிறதுனால அது ரொம்ப கவனிக்கப்படும் தொகுதியாகவும் இருக்கும்போது இப்போ அந்த இடத்துல திமுக வந்து ஓரளவு பிரபல்யம் இல்லாத ஒரு வேட்பாளரை போட்டிருக்கிறதுனுடைய ரீசனே வந்து அந்த கள்ளக்கூட்டணியோட வெளிப்பாடு தான். ஃபியூச்சர்ல பாஜகனால திமுகவுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, அதனால அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரு வேலை தான் இது அப்படின்ற ஒரு கருத்தை அதிமுக சைட்ல இருந்து இல்லை பொதுவாகவே அது அப்படி சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர் அங்க லோக்கல்ல இருக்கிறவருக்கு தெரிஞ்சவர்.
ஏடிஎம்கேல யாரு நிக்கிறாங்க? அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்
இப்போ
உங்களுக்கு தெரியும். அவர் மீடியால இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும். என்ன ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் நீங்க சொல்லுங்க. ஒரு எக்ஸ் எம்எல்ஏ அவருடைய மகன் அங்க வந்து ஒரு முன்னாள் அமைச்சரை போட்டி விடுறது, அண்ணன் வேலுமணி போட்டிட வேண்டியதானே ஒரு பேச்சுக்கு வச்சு. இப்போ வந்து சிட்டிங் எம்எல்ஏ வந்து நிக்கிறாரா இல்லையா? யாரு நிக்கிறா? அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் சிட்டிங் எம்எல்ஏ நிக்கிறாரா இல்லையா? அண்ணன் நயினார் நாகேந்திரன் சிட்டிங் எம்எல்ஏ நிக்கிறாரா இல்லையா? அந்த மாதிரி அண்ணன் வேலுமணி நிக்கட்டும், எப்படி இருக்கும் போட்டி? எப்படி சார் இருக்கும் போட்டி?
அது இன்னமும் ரொம்ப வலிமையான ஒரு களமா மாறிடும்.
அப்ப வந்து ஏடிஎம்கே வந்து ஓகே அண்ணாமலை சேலஞ்ச் பண்ணணும்னு பிளான் பண்ணி, அப்ப ஏடிஎம்கேவும் பிஜேபி டைய போட்டுருச்சா? சிட்டிங் எம்எல்ஏ போட்டியிடக்கூடாதா? மிச்சம் 2 வருஷம் தான் கவர்மெண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்துக்கோ. நீங்க எதனால ரிசைன் பண்ணீங்க, எம்பி ரிசைன் பண்ணிக்கோங்க, எம்எல்ஏ ரிசைன் பண்ணிக்கோங்க, வாங்க போட்டிக்கு நின்றுக்கலாம்ல. நான் சொன்னேன், எந்த யாரோட டைப் 3 பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ ஒருவேளை ரெண்டு கட்சியும் வழி விடுறாங்களோ அண்ணாமலைக்கு?
நான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். அங்க இல்ல, அவங்கள்ட்ட அவங்களுக்கு தெரியும்.
இன்னொன்னு பாத்துங்க, இன்னொரு பேசிக்கலான உலகம் முழுக்க இருக்கிற நடைமுறை. திரு நரேந்திர மோடி எங்க நிக்கிறாரோ அங்க ராகுல் காந்தி நிக்க மாட்டார். உங்களுக்கு மாத்தியும் சொல்லிக்கிறேன், ராகுல் காந்தி எங்க நிக்கிறாரோ அங்க நரேந்திர மோடி நிக்க மாட்டார். அது அவங்களுக்கு தெரியும், அவங்க யார் ஜெயிப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் யார் ஜெயிப்பாங்க. இந்த மாதிரி 10 ஓ பன்னீர்செல்வத்தை நிப்பாட்டி வச்சுக்கிடுவாங்க, அவ்வளவுதான் பாயிண்ட். அவங்களுக்கு தெரியும் என்ன நடக்க போகுது. நான் பாயிண்ட் சொல்றது என்னன்னா, நீங்க கட்சி இல்ல கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த வேலை பாக்குறீங்கிறது தான் என் பாயிண்ட். யார் யாரோட ட்ரை போட்டிருக்காங்க, அந்த 3 பாயிண்ட்டுமே இருக்குது. ஏடிஎம்கே வந்து டிஎம்கே சொல்றாங்க, டிஎம்கே வந்து ஏடிஎம்கே சொல்றாங்க, ரெண்டு பேரும் பிஜேபி சொல்றாங்க. அப்ப யார் யாரோட ட்ரை போட்டிருக்கா?
அந்த இடத்துல இன்னொரு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்கிறது அந்த வேட்பாளர், அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர் எம்எல்ஏ கோட்டால வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தவறுதலான ஒரு இல்ல, ஆனா டேட்டா ரீதியா அது தவறா இருக்கு, அதை அவர் சொல்றாரு, இதுக்கு அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி.
அதெல்லாம் பொலிட்டிக்கல் விமர்சனம். எம்எல்ஏ கோட்டான்னு ஒண்ணு இருக்காங்க இல்லைங்க. அதெல்லாம் ரெண்டுமே ரிட்டாரிங்க, பொலிட்டிக்கல் ரிட்டாரிக். அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது. அது வந்து பொலிட்டிக்கலா சொல்லப்படும். உங்க அப்பா எம்எல்ஏங்கனால நீ முன்னேறி இருக்க, அதான் அதோட அர்த்தம். எங்க அப்பா எம்எல்ஏ கிடையாது, நான் தகரப்பட்டியோட வந்தவன், நான் கரூர்ல இருந்து. அப்ப நான் வந்து என் சொந்த உழைப்புல நான் வந்தவன். நான் ஐஏஎம்ல படிச்சேன், நான் ஐபிஎஸ் ஆனேன், நான் வந்து ரிசைன் பண்ணேன், எங்க கட்சியில தலைவராக உட்காந்துருக்கிறேன், நான் கலை எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணேன், நான் என் சொந்த உழைப்புல. நீ எப்படி உனக்கு சீட் கிடைச்சாலும் உங்க அப்பா கணக்குல அப்படிங்கிறக்கா படிச்சு கடிச்சு சொல்றாங்க. அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரிட்டாரிக். அப்ப கோட்டா வந்திருக்காங்க, அப்படி எம்எல்ஏக்கு ஒரு கோட்டா இருக்குதா என்ன? எம்எல்ஏக்கு காலேஜ் சீட் விட்டு கோட்டா இருக்குதா என்ன? அது பொலிட்டிக்கல் ரிட்டாரிக். அதை வந்து நீங்க ப்ரூவ் பண்ணு, நீங்க மன்னிப்பு, அதெல்லாம் காமன்.
இல்ல, ஆனா இந்த விஷயத்தை பயன்படுத்தணும்னு நினைக்கிற எதிர்கட்சிகள் வந்துட்டு கோட்டா சிஸ்டத்துக்கு ஆப்போசிட்டா பேசுறாரு, நீங்களும் கோட்டா சிஸ்டம்ல படிச்சு வந்தவர் தானே, அந்த இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்டது.
அவர் கோட்டா சிஸ்டத்துல வரலன்னு ப்ரூவ், அவர் கோட்டா சிஸ்டத்துல வரலன்னு அவங்களே ப்ரூவ் பண்ணி நீங்க கேளுங்க. அவர் பெஸ்ட் மார்க் வாங்கிட்டு வந்தவர். அவர் வந்து சலுகையில அவருடைய கம்யூனிட்டினால வந்தவர் கிடையாது. அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால அவர் பாஸ் ஆகி வரல. அவர் ஐஏஎம் போனதோ, பிஎஸ்சி பாஸ் பண்ணதோ, ஐபிஎஸ் ஆனதோ எல்லாமே அவருடைய மார்க். அவருடைய மார்க் எல்லாமே பப்ளிக் டொமைன்ல இருக்கு. அவர் லட்சம் பேர் எழுதின இடத்துல போய் நின்று இருக்கிறார். அவர் வந்து யாரோ ஒருத்தர் வந்து தூக்கி விட்டு வந்தது இல்லை, இந்த சமூகம்னு சொல்லி வந்தது இல்லை. அவரை எந்த கோட்டாலும் வரலங்கிற அவர் படிச்சு வந்தவர். அவருடைய புத்திசாலித்தனம் இன்னைக்கு நாடு பார்த்துட்டு இருக்கு. அவருக்கு இணையான ஒரு இன்டெலிஜென்ட் அரசியல்வாதி இன்னைக்கு சேலஞ்ச் பண்ண முடியாது.
அப்ப இந்த பாயிண்ட்டும் கூட அப்ப அதனாலதான் இடஒதுக்கீடு ஆப்போசிட்டா பேசுறாருன்ற எதிர்கட்சிகளோட பாயிண்ட்டுக்கு ஆட் பாயிண்ட் மாதிரி இருக்கு.
இடஒதுக்கீடு ஆப்போசிட் என்னைக்கு பேசினாரு?
இல்ல, அந்த விஷயத்தை அப்படிதான் பயன்படுத்துறாங்க, ப்ரமோட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
நீங்க பயன்படுத்திக்கங்க. ஏங்க நான் சொன்னேன் இது ஒரு ரிட்டாரிக் அப்படின்னு. உங்க அப்பா பிரபலங்கனால வந்திருக்காங்க. டிஆர்பி ராஜாக்கு என்ன சொன்னாரு, ஸ்டாலினுக்கு என்ன சொல்றாரு? அதான் சொன்னாரு, உங்க அப்பா தாத்தா உங்களுடைய இனிஷியல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்குன்னு சொல்றாரு. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரிட்டாரிக், அவ்வளவுதான். அதுக்கு மேல அங்க கிடையாது.
ஆனா இதற்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும்போது ஒருவேளை அப்படியாப்பட்ட ஒரு விளக்கத்தையாவது அண்ணாமலை அவர்கள் கொடுக்கலாம். ஆனா நான் செஞ்சது தப்பு இல்லை, மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொல்ற விஷயம் திரும்பவும்
என்னங்க தப்பு பண்ணாரு? என்னங்க தப்பு பண்ணாரு? மன்னிப்பு சொல்லி எனக்கு புரியவே இல்லை. என்ன தப்பு பண்ணாரு
அவர் அப்பா சார்ந்து பேசினதும் குடும்பம் சார்ந்து பேசினதும் இந்த விஷயம்லாம் இதற்கு அவர் தரப்புல இருந்து மன்னிப்பு கேட்கணும்.
இதுல என்னங்க? ஏங்க நீங்க ஒரு நிமிஷம் கேளுங்க. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசுறதுக்கு யார் மன்னிப்பு கேட்க சொன்னீங்க? தமிழ்நாட்டுல ஒருத்தர் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க. திமுக மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கா? அவர் பயன்படுத்தின வார்த்தை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 30 அமைச்சர் பெருமக்கள் யாரா ஒருத்தர் என்னங்க இப்படி பேசிவிட்டீங்க, மன்னிப்பு கேளுங்க யாரா சொல்லியிருக்கீங்களா? இல்ல எதிர்கட்சிகள்லாம் பேசிருக்கீங்களா? திமுக கூட்டணி கட்சிகள்லாம் சொல்லிருக்கீங்களா? அப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரி காட்டிருக்கீங்களா? நீங்க என்ன மன்னிப்பு சொல்றீங்க? தப்பான வார்த்தையை பயன்படுத்தின ஒரு அமைச்சர் பெருமானாரா பேசுறதுக்கு ஆள் இல்ல.
இவர் வந்து ஒரு ரிட்டாரிக்கா சொல்றாரு, நீ உங்க அப்பா வச்சு செல்வாக்கு வச்சு வந்து தானப்பா அப்படின்றார். இது வந்து ஒரு விமர்சனம். இதுல என்ன இருக்கு? சாதாரணமா ஒரு விமர்சனம், ஒரு பொலிட்டிக்கல் ரிட்டார். இவ்வளவு கூட பேசலாம்னு எப்படி அரசியல் பண்ணுவாங்க?
ஓகேங்க சார். ஸோ ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் காலத்தில் என்ன நடக்குது. பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.